வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சை மறை மாவட்டம் ஆதனூர் பங்கு புனித அன்னாள் தேவாலயத்தில் விபூதி புதன் விழா நடைபெற்றது. திருப்பலியை ஆதனூர் பங்கு தந்தை ஆரோக்கிய சாமிதுரை அடிகளார் நிறைவேற்றினார். திருப்பலியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருப்பலியில் பக்தர்களின் நெற்றியில் விபூதி பூசப்பட்டு மந்திரிக்கப்பட்டது. இந்த விபூதி சென்ற ஆண்டு ஓசன்னா பவனியில் தென்னை குருத்துகளை கையில் ஏந்தி வந்து தேவாலயத்தை அடைந்து அந்த தென்னை ஓலைகளை சிலுவையாக செய்து வீடுகளில் வைத்து வழிபடுவார்கள். விபூதி புதனன்று அந்த ஓலைகளை தேவாலயத்தில் கொண்டு வந்து ஒன்று சேர்த்து அதை எரித்து சாம்பலாக்கி அதை பங்கு தந்தை பக்தர்களின் நெற்றியில் பூசுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு முன்பு வரும் 40 நாட்களும் இயேசுவின் சிலுவை பாடுகளை நினைவு கூறுவதில் தவக்காலமாக கிறிஸ்தவர்கள் கடைபிடித்து வருகின்றனர். கிறிஸ்தவ வாழ்வில் அன்பு, அமைதி, சகிப்புத்தன்மை, மன்னிப்பு ஆகியவற்றை மென்மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் விபூதி புதன் முதல் புனித வெள்ளி வரை 40 நாட்கள் தவக்காலம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த துக்க நாட்களை நோன்பு நாட்களாக கிறிஸ்தவர்கள் கடைபிடித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தஞ்சை மாவட்டம் Peravurani Atlantic International School chairman S Srinivasan அவர்களின் பிறந்த நாள் விழா அட்லாண்டிக் பள்ளியில் நடைபெற்றது. விழாவிற்கு துணை சேர்மன் ஜனனி தலைமை வகித்தார். பள்ளியின் முதல்வர் சிலம்பு செல்வன் அனைவரையும் வரவேற்று பேசினார். லயன்ஸ் சங்க சாசன தலைவர் எம் நீலகண்டன், லயன்ஸ் மாவட்ட தலைவர் பொறியாளர் இளங்கோ, திமுக நகர செயலாளர் என் எஸ் சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக நேதாஜி மருதையார் அறக்கட்டளை நிறுவனரும் லயன்ஸ் சங்க தலைவருமான ASA Dakshinamoorthy கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வாழ்த்தி பேசினார். நிகழ்ச்சியில் ராயல் ஆட்வெஸ்ட் நிறுவனர் அஸ்மீர், இன்ஜினியர் முருகேசன், ஆட்வெஸ்ட் முஸ்கீர், மின்வாரியம் முரளி, லயன்ஸ் நிர்வாக அலுவலர் துரை குமரன், சேட் சங்கர் ஜவான், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நேதாஜி மருதையார் அறக்கட்டளை நிறுவனர் ASA Dakshinamoorthy அவர்கள் பிறந்தநாள் விழா நாயகர் சேர்மன் எஸ் சீனிவாசன் அவர்களுக்கு சிறந்த இளம் கல்வியாளர் விருது வழங்கி பாராட்டினார். மேலும் அவர் பேசும்பொழுது, சிங்கப்பூரில் பணியாற்றி தன்னுடைய உழைப்பால் தன்னை உயர்த்தி கொண்ட இளம் சீனிவாசன் அவர்கள் பணத்திற்காக ஆசைப்பட்டிருந்தால் தொழில் நகரங்களில் இந்த இன்டர்நேஷனல் பள்ளியை நிறுவி அதிக அளவில் சம்பாதித்திருக்கலாம். அவர் அப்படி செய்யவில்லை. பிறந்த மண்ணுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், பிறந்த ஊரில் உள்ள மாணவர்களை உயர்த்தி பெரிய இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற கல்வி சிந்தனையோடு பேராவூரணியில் இன்டர்நேஷனல் பள்ளியை நிறுவி சேவை செய்து வரும் இவருடைய பணி மென்மேலும் வளர வேண்டும் என வாழ்த்தி பேசினார். விழா நிறைவில் ஒருங்கிணைப்பாளர் எழிலரசி நன்றி கூறினார்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக தமிழக அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளின்படி காலம் தாழ்த்தாமல் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்திட வேண்டுமாய் இக்கூட்டமைப்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் தமிழக அரசையும் கேட்டுக்கொள்கிறது என்பன உள்ளிட்ட 10 அம்ச வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பேராவூரணி வட்டார தலைவர் பாலச்சந்தர் தலைமை வகித்தார். பேராவூரணி மற்றும் சேதுபாவாசத்திரம் வட்டார செயலாளர்கள் லட்சுமணசாமி, சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் மாவட்ட செயலாளர் சுப குழந்தைசாமி, முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் நீலகண்டன், சேதுபாவாசத்திரம் வட்டார பொருளாளர் திரு ஞானவேல், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் கு கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட 2 வட்டார பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். போராட்ட கோரிக்கை விளக்க உரையை தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் தஞ்சை மாவட்ட செயலாளர் சே ராகவன் துரை அவர்கள் விளக்கி பேசினார். போராட்டத்தில் 2 வட்டாரங்களைச் சேர்ந்த 75க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக பேராவூரணி வட்டார பொருளாளர் செல்லத்துரை அனைவருக்கும் நன்றி கூறினார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் நகராட்சி நிர்வாகத்தினரால் கொட்டப்படும் குப்பை கிடங்கில் திடீர் தீ விபத்து பரபரப்பு. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நகராட்சி பண்ணவயல் சாலையில் ஐயனார் கோயில் எதிர்ப்புறம் ஓடக்கரை உள்ளது. இந்த ஓடக்கரையில் நகராட்சி நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுவதால் அது ஒரு குப்பை மேடாகவே மாறிவிட்டது. இந்நிலையில் அந்த குப்பை மேட்டில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீயானது மளமளவென பிடித்து எரிய தொடங்கியது. இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே இது குறித்து பட்டுக்கோட்டை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் குப்பை மேட்டில் ஏற்பட்ட தீயை சுமார் 1 மணி நேரம் போராடி அணைத்தனர். இந்த தீ விபத்தினால் அந்த பகுதி முழுவதும் புகைமூட்டம் ஏற்பட்டது. இதனால் சாலையில் செல்லும் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த மதுர பாசானிபுரம் காடந்தகுடி கிராமத்தில் உள்ள செல்வ விநாயகர் பால தண்டாயுதபாணி முத்துமாரியம்மன் ஆலய வர்ண கலாபரண மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த மதுக்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மதுர பாசானிபுரம் காடந்தகுடி கிராமத்தில் உள்ளது பால தண்டாயுதபாணி முத்துமாரியம்மன் மற்றும் செல்வ விநாயகர் ஆலயம். இங்கு அனுஷ்கா விக்னேஸ்வர பூஜை, முதல் கால யாகசாலை பூஜைகள், இரண்டாம் காலம் உள்பட 4 கால பூஜைகள் நடைபெற்று சிறப்பு பூஜை, தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து வருண பகவான் வட்டமிட மேலதாளங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் கலசத்தில் கொண்டு வந்து கோயிலை சுற்றி வர விமானம் மற்றும் மூலகான மகா கும்பாபிஷேகம் பக்தர்களின் கரகோஷங்களிடையே நடைபெற்றது.
இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்து சாமி தரிசனம் செய்தனர். புனித நீர் ஊற்றிய பிறகு பொதுமக்கள் அனைவருக்கும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. மேலும் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாகிகள் ராமன் உள்ளிட்ட ஊர் பெரியவர்கள் கலந்து கொண்ட கும்பாபிஷேகத்தில் போலீசார் முழு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். புதுக்கோட்டை சம்பவத்தை கண்டித்து தஞ்சையில் விசிகவினர் சாலை மறியல் செய்ய முற்பட்டதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர் கடைத்தெருவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட வடக்கு மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன், தஞ்சை புதுகை மண்டல செயலாளர் சதா சிவகுமார் மற்றும் ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு மேடை அருகே நின்று கொண்டிருந்த போது மர்ம நபர்கள் இவர்கள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசினர். இதில் சிலர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இச்சம்பவத்தை கண்டித்து ரயில் நிலையத்திலிருந்து நேரடியாக வந்து தலைமை தபால் நிலையம் முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் வைத்து கோஷங்களை எழுப்பினர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.
அடடடடடா, வெயிட்டீஸ். வாங்க வாங்க, ராஜா வந்திருக்காருங்க, ராஜா வந்திருக்காரு, நம்ம ஊர் ராஜா வந்துட்டாருங்க.
என்னம்மா எதுக்குமா வண்டி நிறுத்தின?
எல்லாரும் போட்டோ எடுங்க. அந்த கிரீடம் எங்க? கிரீடம் சீக்கிரம் கொண்டு வாங்கப்பா.
எதுக்கு போறீங்க? ஏய் யாரா நீ? யாரா ராஜா?
ராஜா நீங்க தான் ராஜா. நாங்க இத்தனை பேர் நடந்து வந்துட்டு இருக்கோம். நோ you turn போர்டே இடிச்சுக்கிட்டு ராஜா மாதிரி வரீங்கன்னா ரோட் ராஜா நீங்க தானே?
ஆமா சார், ஊரே உங்களுக்கு தானே ஒதுங்கி நிக்குது. அப்ப நீங்க தானே ராஜா?
செல்ஃபி எடுங்க.
அஸ்மைல்.
ரோட் ராஜா, எனக்கும் ஒரு செல்ஃபி.
ஓகே ஓகே, ஒரு ஒருத்தரா எடுத்துக்கணும், சண்டை போடக்கூடாது.
இனிமே இந்த மாதிரி ரோட் ராஜாவை பாத்தீங்கன்னா உங்களை போட்டோ எடுத்து @ரோட் ராஜான்னு டேக் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு தக்க மரியாதை செய்ய நிறைய பேர் இருக்காங்க.
2 நிமிஷம் அப்படி இப்படின்னு போயிடக்கூடாது. ஒரு ரூல்ஸே மதிக்கிறது கிடையாது.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பேருந்து நிலையத்திற்கு அருகே உள்ள சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவில் மாசி திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியது. இதில் காலை கணபதி ஹோமம் மற்றும் பூச்சொரிதல் விழா தொடங்கி பச்சை பட்டினி விரதம், கம்பம் நடுதல் விழா, அலகு குத்துதல், மகாசக்தி அளித்தல், அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜை, கம்பம் ஆற்றங்கரைக்கு எடுத்துச் செல்லுதல், மஞ்சள் நீர் விழா, ஊஞ்சல் விழா இது போன்ற நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிகள் 2/3/2024 வரை சிறப்பாக நடைபெறும். கணபதி ஹோமம் மற்றும் பூச்சாட்டு திருவிழா நடப்பதால் பொதுமக்களும் விழா கமிட்டியாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தலைவர் திரு மாரிச்செட்டி, துணை செயலாளர் ஜெயபிரகாஷ் மற்றும் செயலாளர் மணி, பொருளாளர் வடிவேலு ஆகியோர் உடனிருந்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட தலைமை நிருபர் என் வெங்கடேஷ்.
திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவில் மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பிரசித்தி பெற்ற இக்கோயில் மாசி திருவிழா பிப்ரவரி 8 பூத்தமலர் பூ அலங்கார வழிபாட்டுடன் தொடங்கியது. இதன் தொடர்ச்சியாக பூச்சொரிதல் நடைபெற்றது. காலை முதல் கொடிமரத்திற்கு பெண்கள் மஞ்சள் நீர் ஊற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக பிப்ரவரி 23 பூக்குழி, பிப்ரவரி 24 தசாவதாரம் நடைபெற இருக்கிறது. பிப்ரவரி 27 தெப்ப உற்சவத்துடன் மாசி திருவிழா நிறைவு பெறுகிறது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மாடசாமி. விருதுநகர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் கா. பெரோஸ்கான் அப்துல்லா அவர்களின் உத்தரவின் பேரில் டிஎஸ்பி நாகராஜன் வழிகாட்டுதலின்படியும் ராஜபாளையம் ஜவஹர் மைதானம் பகுதியில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நகர போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சீமான் தலைமையில் நடைபெற்றது. கலைக்குழுவினர் நடனமாடி தலைக்கவசம் அணியாமல் மற்றும் மது போதையில் இருசக்கர வாகனத்தில் வந்து விபத்துகளில் சிக்கி படுகாயம் அடைபவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது என தத்ரூபமாக செய்து காண்பித்தனர். நகர போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சீமான் மற்றும் சார்பு ஆய்வாளர் கார்த்திகேயன், சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் பரமசிவம், பாரதராஜன் குழுவினர்கள் அந்த வழியாக தலைக்கவசம் அணிந்து வந்தவர்களுக்கு இனிப்பு வழங்கி பாராட்டியதோடு தலைக்கவசம் அணியாமல் வந்தவர்களை நிறுத்தி அறிவுரைகள் வழங்கி அனுப்பி வைத்தனர். இந்நிகழ்வில் கேர் சொசைட்டி தலைவர் ஞானேஸ்வரன் குழுவினர், காவலர் வாய்ஸ் தன்னார்வலர் குழுவினர் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு சார்பு ஆய்வாளர் முருகன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி நன்றி கூறினார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மாரியப்பன். சேலம் மாவட்டம் அஸ்தம்பட்டி வழியாக கன்னங்குறிச்சி செல்லும் வழியில் SBI bank எதிரே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக இரு பேருந்துகளும் நேருக்கு நேர் நின்று கொண்டு போக்குவரத்துக்கு இடையூறு செய்து கொண்டிருக்கின்றனர். தினந்தோறும் மாலையில் இது போன்ற நிகழ்வுகள் இந்த பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் அப்பகுதியில் செல்லும் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி உள்ளனர். மாவட்ட நிர்வாகமும் போக்குவரத்து துறையும் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விட்டுள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக கிஷோர்குமார்.
டேய், அங்க தானே வந்துட்டு இருக்க, வைடா.
ஏய் முட்டை பாண்டா, ஏய் பாத்து போடா.
யோ, நீ போய் அது பக்கம்.
ஏய் பரதேசி,
ஏன்டா உண்மையில வர?
நான் அப்படிதான் வருவேன். என்ன அப்படி வரீ?
ஏய், ராஜா is coming.
அட வாங்க ராஜா வாங்க. ஏய் ராஜா வந்துட்டார், ராஜா வந்துட்டார், வாங்க. அட வாங்க ராஜா வந்துட்டார்.
யோ, யாரையா ராஜா?
ராஜா கிரீடம், ஏய் கிரீடம், கிரீடம் எடுத்து வாங்க. ராஜா கிரீடம்.
யோ, என்னையா பண்ற?
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க ராஜா.
யோ,
சூப்பரு.
யார் யா ராஜா?
பின்ன என்ன ராஜா, நோ என்ட்ரி போட்டிருக்கு, அப்பவும் ராஜா மாதிரி ஆப்போசிட்ல பூந்து வரீங்க. ஊரே உங்களுக்கா வழி விடுது. அப்ப நீங்க தானே இந்த ரோடு ராஜா. ராஜா ஒரு செல்ஃபி, பிரதர் செல்ஃபி, செல்ஃபி எடுக்கணும். போன் கொடுங்க ராஜா, வெயிட் பண்ண வைக்கலாமா? தேங்க்யூண்ணா. இனிமே நீங்க பாக்குற ரோடு ராஜாவெல்லாம் இப்படி செல்ஃபி எடுத்து @roadrajan take பண்ணீங்கன்னா அவங்களுக்கான தக்க மரியாதை செய்யறதுக்கு சார்
thank you sir. ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு வரதுக்குள்ள பாரு.
நிறைய பேர் இருக்காங்க. ஏய் ராஜா, இந்த வரேன்.
ரூல்ஸ் மதிக்கிறது கிடையாது. போங்க போங்க, கூட்டப்படாதீங்க.
மேலும் செய்திகளுக்கு Sathyamithran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.